வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனால இருந்து வேல் ஸ்கூலுக்கு போகிற ரோட்டில் ரோட்டில் இருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டில் ஒரு மூணு புள்ளி இருபது சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு சடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இருபத்தி நாலு அடி தார் ரோடு, புது வீடு. இது ஒரு gated community layout, D T C P approval layout. சூப்பராக இருக்கும். லோன் போட்டே வீடு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட எலிவேஷன் சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு ரெண்டு கேட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு பார்க்கிங் கேட்டு, ஒரு நார்மலாக உள்ள கேட்டு. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மீடியமான கார் ஓட்டுற மாதிரி ஒரு நல்ல பார்க்கிங் ஏரியா. வீடு வேலை நீட்டாக சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டோட மெயின் டோர், மெயின் டோருக்கு முன்னாடியே சேஃப்டி கேட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது போக மூணு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்துபடி பர்ஃபெக்டாக இருக்கும் வீடு. வீடும் நீட்டாக நல்லா இருக்குது பார்க்க. வீட்டோட மெயின் ஹால் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்பிள் நோட்டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்கும் சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெளிச்சத்துக்கும் காற்றோட்டத்துக்கும் ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வராது. நல்ல நீட்டாக இருக்குது. நல்ல தெளிவாக பண்ணியிருக்காங்க வீடு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபினிஷிங் ஒர்க்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச்சு. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்லாப் நிறைய அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராயிரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம், ஸ்டோரேஜுக்கு மேலே இடம் விட்டுருக்குறாங்க. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூமாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அதே மாதிரி தான் ஸ்லாப் நிறைய அமைச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராயிரும். அட்டாச் பாத்ரூம், இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேவையான கூட வாஷிங் மிஷின் சேர்த்தே யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பாத்ரூமில். நல்ல பெரிய பாத்ரூம். வீட்டோட கிச்சன் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய கிச்சனாகவே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நிறைய ஸ்லாப் வச்சுருக்காங்க ஸ்டோரேஜுக்கு. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது.
உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடு. பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரெண்டு பக்கமுமே சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி நல்ல இடம் விட்டுருக்குறாங்க, நல்ல ஸ்பேஸஸ். சுற்றி வந்துடலாம். சுற்றி காம்பவுண்டு தான். நல்ல பெரிய வீடாகவே இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சுற்றி வர்றது மாதிரி காம்பவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. காம்பவுண்டாலும் பார்த்தீங்கன்னா நல்ல உயரமாக கொடுத்துருக்குறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இருக்குது. வீடு சேஃப்டி தான், கேட்டட் கம்யூனிட்டி தான். அதனால் நல்ல சேஃபான ஏரியா தான். லோன் போட்டே வாங்கிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள், வீட்டை ரொம்ப பிடிக்கும். இதில் ஃப்ளாட்டுகள் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆப்போசிட்டில் குடி வந்துட்டாங்க. வீடை பால் காய்ச்சி உங்களுக்கு மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸு கீழேயே மோட்டர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வேணால் கூட இதுலேயும் நீங்கள் வச்சுக்கலாம், அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வேல் ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும். போக்குவரத்துக்கு பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு பஸ்ஸு பஸ் ரூட்டு பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீட்டிலலாம் குடி வந்துட்டாங்க பக்கத்தில். மழை பெஞ்சா மேலேருந்து தண்ணி பார்க்கிங் ஏரியாவுக்கு வராது. மேலே ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கிறாங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி டோர் கொடுத்துருக்குறாங்க. வீடு நல்லா இருக்குது, இடமும் நல்லா இருக்குது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். லோன் போட்டே எடுத்துக்கலாம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட் வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.